ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்ம அதே கப்புக்கு பால் அதை விட்டுக்கலாம். இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கூட ஸ்வீட் வேணும்னா கூட ஒரு அரை கப்பு வேணால் போட்டுக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இன்றைக்கி தைப்பூசம், முருகருக்கு உகந்த திருப்பாகம் செய்து காட்டுறேன், வழிபடுவேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு மாத சஷ்டி, திருக்கார்த்திகை அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி முருகருக்கு இந்த மாதிரி செய்து வழிபடலாம். உங்களுக்கு வந்து மாசி மாதம், அதாவது அடுத்த மாதம் உங்களுக்கு திருச்செந்தூரில் பத்து நாள் திருவிழா நடக்கும். அதில் வந்து உங்களுக்கு இந்த பச்சை சாத்து, சிவப்பு, வெள்ளை சாத்துன்னு மூணு அலங்காரத்தில் சாமி தே வீதி உலா வரும். அதில் ஒவ்வொரு அலங்காரத்துக்கும் ஒவ்வொரு பிரசாதம் செய்து ஒவ்வொரு நைவேத்தியமாக செய்து வழிபடுவாங்க. ஒன்று அக்கார வடிசல், இன்னொன்று கற்கண்டு சாதம், ஒன்று திருப்பாகம். அந்த இதில் நான் உங்களுக்கு இப்போ திருப்பாகம் செய்துறேன். தீயை மீடியமாகவே வச்சுக்கோங்க. அதே கப்புக்கு நான் ஒரு கப்பு கேஷ்நட் எடுத்திருக்கேன். அதை இப்போ பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இப்படி பூத்து வருது பாருங்கள். இந்த இதில் நம்ம இப்போ நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கேசரி பக்குவத்தில் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு கே ப மைசூர் பால் டேஸ்ட்டு இருக்கும். இது குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி ஓரம்லாம் நல்லா பூத்து வருது பாருங்க.
இந்த இதில் நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பை பொடிச்சதை போட்டுக்கலாம். பிஞ்சு பச்சை கற்பூரம் போடுங்க. நம்ம பிரசாதம்னால கொஞ்சம் க பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நேரம் ஆக ஆக கொஞ்சம் இறுகிடும். நான் ஏற்கனவே வட்டத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் நம்ம விட்டுடலாம். இப்போ முருகருக்கு உகந்த பிரசாதம் திருப்பாகம் செய்திருக்கேன். நீங்களும் இதை மாதிரி செய்து முருகரை வழிபடுங்க. நல்லா இறுகிட்டு பாருங்க.